meera Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் இலங்கை தொடர்பான முக்கியமான செய்திகளோடு இணைந்திருக்கலாம். மிக முக்கியமான ஒரு விசேட செய்தியாக நாங்கள் பார்க்கக்கூடியது, கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சராக இருந்தவரும், அதேபோல் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் போராளியாக இருந்தவரும், அதேபோல் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும், அதேபோல் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமாக இருந்தவரான sivanesathurai chandrakanthan எனப்படுகின்ற பிள்ளையான் சற்று முன்னர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் கொழும்பிலிருந்து சென்ற விசேட புலனாய்வு பிரிவினரால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக அவரது கட்சி காரியாலயம் கூறியிருக்கின்றது. மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி காரியாலயத்தில் வைத்து இன்று முன்னிரவு வேளையில் கொழும்பிலிருந்து சென்ற விசேட குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். வேன் ஒன்றில் வந்திருக்கின்றார்கள், அதுவும் சிவில் உடையில் வந்திருக்கின்றார்கள். குறித்த அதிகாரிகள் வந்து அவரை கைது செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த கைதுக்கான காரணம் இதுவரை கூறப்படவில்லை. எந்த விதமான காரணமும் இல்லாமல் தாம் சிஐடியிலிருந்து வந்ததாக கட்சியை சேர்ந்தவர்களும் கூறியிருக்கின்றார்கள். அவர் இப்பொழுது கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட இருக்கின்றார் என்கிற தகவலை மட்டும் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு கொழும்பில் இருக்கக்கூடிய குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கொண்டு செல்லப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது ஒரு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. என்னவென்று சொன்னால், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான தகவல்கள், செய்திகள் தற்பொழுது வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக அண்மையில் கூட ஜனாதிபதி anurakumara dissanayake மிக அண்மையில் கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னர் தென்பகுதியில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வின் போது கூட இந்த விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்புடையவர்கள் இந்த அடுத்த உயிர்த்த ஞாயிறு நிகழ்விற்கு முன்னதாக அனைவரும் கைது செய்யப்படுவார்கள், அதற்கு ஒரு நீதி நிலைநாட்டப்படும் என்கின்ற ஒரு தகவலினை அண்மைய ஓரிரு நாட்களுக்கு முன்னர் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருக்கிறது. சரி, பிள்ளையானுக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் என்ன சம்பவம், என்ன தொடர்பு என்கின்ற அடிப்படையில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், பிள்ளையானது கட்சியினை சேர்ந்தவராக இருந்தவர் தான் ஆசாத் மௌலானா என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆசாத் மௌலானா பிள்ளையானது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பேச்சாளராக இருந்தவர். கடந்த காலங்களில், அதாவது மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலத்திலும் சரி, அதேபோல் ரணில் மைத்திரி அரசாங்கம் நிலவிய காலத்திலும் சரி, இந்த ஆசாத் மௌலானா தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் ஊடக பேச்சாளராக இருந்தவர். இவர் ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை சேர்ந்தவராக இருந்தார். ஆகவே இவர் அண்மையில் கடந்த வருடம் இவர் சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். பிரித்தானியாவில் இருந்து இயங்கக்கூடிய சனல் 4 தொலைக்காட்சிக்கு இவர் சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பு பட்டவர்கள் தொடர்பான பல தகவல்களினை அந்த ஊடகத்திற்கு வெளிப்படுத்தியிருந்தார். இதில் முக்கியமாக பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தனும் இவர் அந்த வேளையில் சிறையில் இருந்தாலும் ஆனாலும் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு அவர் தாக்குதல் சம்பவத்தோடு அவர் நெருங்கிய தொடர்பில் இருப்பதாகவும், இது தொடர்பாக இவரது கட்சியை சேர்ந்தவர்களும் இதனோடு சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் ஆசாத் மௌலானா இந்த சனல் 4 தொலைக்காட்சிக்கு பல தகவல்களை வழங்கியிருந்தார்.
இதன் அடிப்படையில் இந்த பிள்ளையான் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் விடுக்கப்பட்டிருந்தன கடந்த காலத்தில். இது மட்டுமல்லாமல் பிள்ளையான் மட்டுமல்லாமல் கடந்த அரசாங்க காலத்தில் இருந்த இராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவராக இருந்த சுரேஷ் சாலை தொடர்பாகவும் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இருந்தாலும் அவர்களை தவிர்த்து இன்றைய தினம் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருந்தார். இதனோடு கோட்டாபய முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபய ராஜபக்ச அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்த வேளையில் அவர் ஜனாதிபதியாக இருக்கவில்லை. அவர் முன்னாள் பாதுகாப்பு செயலாளராக இருந்தார். யுத்த காலத்தில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளராக இருந்தார். இவர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவிற்கும் இதனோடு தொடர்பு உள்ளதாக வந்து பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் நிலவி வந்த நிலையில் இந்த அசாத் மௌலானா கூட இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இதன் அடிப்படையில் தான் பிள்ளையான் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். யார் இந்த பிள்ளையான் என்கின்ற அடிப்படையில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் பிள்ளையான் 1990ஆம் ஆண்டு இணைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இவர் தனது 16 வயதில் இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். 16 பல முக்கியமான தாக்குதல்களோடு தொடர்பட்டவராகவும் இருந்திருக்கின்றார். கடந்த 2004ஆம் ஆண்டு விநாயகமூர்த்தி முரளிதரன் என்று சொல்லக்கூடிய karuna amman தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்த போது அவரோடு சேர்ந்து பிள்ளையான் என்று சொல்லப்படுகின்ற, அப்போது பிள்ளையான் ஒரு போராளியாகத்தான் இருந்தார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து அவரும் கருணாவோடு சேர்ந்து விலகியிருந்தார். கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த பல போராளிகள் இந்த கருணாவோடு சேர்ந்து விலகியிருந்தார்கள். இதன் அடிப்படையில் தான் பிள்ளையான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி என்கின்ற ஒரு அரசியல் கட்சியினை உருவாக்கி அந்த கட்சியினூடாக கிழக்கு மாகாணம் இந்த போர் தொடங்கியதன் பின்னர் கிழக்கு மாகாணம், அதாவது கிழக்கு மீட்கப்பட்டதன் பின்னர் இலங்கை அரச படைகளால் தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து கிழக்கு மாகாணம் முழுமையாக மீட்கப்பட்டதன் பின்னர் ஏவிபி நீதிமன்றத்தில் ஏவிபி போட்ட வழக்கின் அடிப்படையில் உயர் நீதிமன்றத்தில் ஏவிபி வழக்கு போட்டு அப்போது இணைந்திருந்தது வடக்கு கிழக்கு மாகாணம், அதாவது வடக்கும் கிழக்கும் ஒரு மாகாணமாக இணைந்திருந்து வடகிழக்கு மாகாணமாக இருந்தது. அந்த வடகிழக்கு மாகாணத்தை வழக்கு போட்டு ஏவிபி கட்சி பிரித்திருந்தது. உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு ஏவிபி அந்த வடக்கு கிழக்கு மாகாணத்தை, வடகிழக்கு மாகாணத்தை வடக்கு கிழக்கு மாகாணங்களாக பிரித்திருந்தது. ஆகவே இந்த பிரிக்கப்பட்ட கிழக்கு மாகாணத்தின் முதல் மாகாண சபை தேர்தல் 2008ஆம் ஆண்டு நடைபெற்றது. அந்த 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற மாகாண சபை தேர்தலில் பிள்ளையான் கிழக்கு மாகாணத்தில் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட்டு கணிசமான வாக்குகளினை பெற்று முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். அதாவது ஒரு விடுதலை போராட்டத்தின் போராளியாக இருந்து அந்த அமைப்பிலிருந்து விலகியதன் பின்னர் ஜனநாயக நீரோட்டத்துக்கு வந்து அந்த தேர்தலில் கலந்து கொண்டு முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டிருந்தார். இதன் பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து பிரிந்த கருணா வந்து லண்டனுக்கு தப்பியோடியதன் பின்னர் அங்கே லண்டனில் இருந்து கூட நாடு கடத்தப்பட்டிருந்தார். ஆகவே இவர் தொடர்பாக அண்மையில் கூட பிரித்தானியா இவருக்கும் சேர்த்து தடை விதித்திருந்தது கருணா அம்மானுக்கு. ஆகவே இந்த பிள்ளையான் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். தமிழ் தேசிய கூட்டமைப்பில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த யோசப் பரராஜசிங்கம் யுத்த காலத்தில் பிள்ளையானது குழுவினரால் கொல்லப்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டு நிலவி வருகின்றது. அதாவது கோட்டாபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக இருந்தபோது அவரது புலனாய்வு பிரிவாக இருந்த பல்வேறுபட்ட கடத்தல், காணாமல் போதல்கள் உள்ளிட்ட பல செயல்களோடு தொடர்பு பட்ட இந்த திரிபோலி என்கின்ற இவரது அந்த தனிப்பிரிவு, புலனாய்வு பிரிவு, கோட்டாபய ராஜபக்சவின் புலனாய்வு பிரிவோடு பிள்ளையானுக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாக குற்றஞ்சாட்டப்பட்டது. இந்த பிரிவினோடு இணைந்துதான் இவருக்கு ஜோசப் பரராஜசிங்கத்தினை படுகொலை செய்ததாகவும் சொல்லப்பட்டது. இதன் அடிப்படையில் கடந்த 2015ஆம் ஆண்டு இவர் சிறையில் அடைக்கப்பட்டார். யோசப் பரராஜசிங்கத்தின் கொலையோடு இவர் சம்பந்தப்பட்டிருப்பதாக குற்றஞ்சாட்டப்பட்டு உயர் நீதிமன்றத்தினால் வந்து இவருக்கு எதிரான சிறை தண்டனை விதிக்கப்பட்டு இவர் சிறையில் இருந்தார். இருந்தாலும் இவர் வந்து சிறையில் இருந்த போது 2020ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அதுவும் batticaloa மாவட்டத்தில் கணிசமான வாக்குகளினை பெற்று வெற்றி பெற்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அன்றைய காலத்தில், அதாவது 2020ஆம் ஆண்டு இவர் விளங்கியிருந்தார். இதன் அடிப்படையில் இவர் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதன் பின்னர் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார். விடுதலை செய்யப்பட்டதன் பின்னர் ராஜாங்க அமைச்சராக இவர் இருந்திருக்கிறார். இந்த நிலையில் தான் கடந்த தேர்தலில் கூட இவர் போட்டியிட்ட போதும் அந்த தேர்தலில் படுதோல்வியினை சந்தித்திருந்தார். இந்த நிலையில் தான் இவர் தொடர்பான பல்வேறுபட்ட அண்மையில் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கருணா அம்மானும் விநாயகமூர்த்தி முரளிதரன் என்று சொல்லப்படுகின்ற கருணா அம்மானும் சிவநேசதுரை சந்திரகாந்தனும் இணைந்து ஒரு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்கின்ற ஒரு கூட்டமைப்பினை உருவாக்கியிருந்தார்கள். அதாவது கிழக்கு மக்களது சுவீட்சமான வாழ்விற்கும் கிழக்கு மக்களது உரிமைகளை பாதுகாப்பதற்காகவும் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு உருவாக்கப்படுவதாக அவர்கள் இருவரும் சொல்லி கடந்த மார்ச் மாதம் 22ஆம் தேதி இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பில் karuna amman இணைந்து கொண்டார். இது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட ஒன்றுதான். கடந்த மார்ச் 15ஆம் தேதி வியாழேந்திரனோடு சேர்ந்து இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை பிள்ளையான் உருவாக்கியிருந்தாலும் இந்த கூட்டமைப்போடு கடந்த மார்ச் மாதம் 22ஆம் தேதி கருணாவும் இணைந்து கொண்டார். இந்த கருணா பிள்ளையான் இணைவு என்பது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வாக பேசப்பட்டது. கிழக்கில் இருக்கக்கூடிய அவர்களது கட்சி ஆதரவாளர்களால் முக்கியமாக பேசப்பட்டது. அந்த கட்சி ஆதரவாளர்களால் பேசப்படுவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால், கடந்த 2004ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து இவர்கள் இருவரும் பிரிந்ததன் பின்னர் முதன்முறையாக இணைந்திருக்கின்றார்கள். அதாவது 21 ஆண்டுகளின் பின்னர் இவர்கள் இருவரும் முதன்முறையாக இணைந்திருக்கின்றார்கள் என்ற பல்வேறுபட்ட பேச்சுகள் கூட இடம்பெற்றிருந்தன. அண்மையில் கூட லண்டனில் இருக்கக்கூடிய BBC Tamil ஊடகம் கூட கருணா மற்றும் பிள்ளையானை பேட்டி கண்டிருந்தது. இந்த பேட்டியின் போது தங்களது இணைவு குறித்து பல்வேறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். இன்றைய தினம் கூட இலங்கையில் இருக்கக்கூடிய தனியார் இணைய ஊடகம் ஒன்றிற்கு பிள்ளையான் ஒரு செவ்வியினை வழங்கியிருக்கின்றார். தான் ஒரு விடுதலை போராட்ட அமைப்பில் இருந்த ஒரு விடுதலை போராளி என்கின்ற நிலையில், அதாவது முன்னாள் விடுதலை போராளி என்கின்ற ஒரு அடிப்படையில் தான் தன் மீது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு தொடர்பட்டவர் என்கின்ற அந்த குற்றச்சாட்டினை முன்வைத்திருப்பதாக ஒரு குற்றச்சாட்டினை இவர் முன்வைத்திருக்கிறார். தன் மீது இந்த குற்றச்சாட்டை முன்வைப்பதாக இந்த குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக இந்த இவரது கட்சியில் இருந்த ஆசாத் மௌலானா, நான் ஏற்கனவே கூறியது போல இவர் ஒரு இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்தவர். ஆகவே இவர் ஒரு இஸ்லாமிய மதத்தவராக இருக்கின்றார் ஆசாத் மௌலானா. அதேபோல் இலங்கையில் நடந்த ஈஸ்டர் படுகொலையோடு தொடர்பட்ட சஹ்ரான் என்று அழைக்கப்படுபவரும் ஒரு இஸ்லாமிய மௌலானா, அதாவது மௌலவியாக இருந்திருக்கிறார். ஆகவே இவர்கள் ஒரு இஸ்லாமிய மதத்திலிருந்து என் மீது அவர்களை, அதாவது இவர்களால் மேற்கொள்ளப்பட்ட இந்த படுகொலையோடு என்னை தொடர்புபடுத்தியிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை தான் இன்றைய தினம் பிள்ளையான் முன்வைத்திருந்தார். இதன் அடிப்படையில் பிள்ளையான் கைது செய்யப்படுவார் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் இன்றைய தினம் இன்று முன்னிரவு இவர் கொழும்பிலிருந்து சென்ற விசேட குற்றப்புலனாய்வு பிரிவினை சேர்ந்த அதிகாரிகளால் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள். பிள்ளையான் தொடர்பான இந்த சம்பவம் தொடர்பான மேலும் பல தகவல்களை நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் தருவதற்கு காத்திருக்கின்றோம். தொடர்ந்து எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அப்போதுதான் நாங்கள் தருகின்ற புதிய விடயங்களினை உங்களால் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.